சேதுபதிகள் ஆண்ட நாடாம், சிங்கத் தமிழர்கள் வாழும் பூமியாம், தென்னகத்து மன்னவராய் திகழ்ந்திட்ட காவியம், தேவர் எனும் அழகிய பெயர் கொண்ட ஓவியம். வணக்கம். மாப்பிள்ளைக்கு பொறுப்பு உள்ளவர்கள் தயவு செய்து மணமேடைக்கு வருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நீங்கள் மாப்பிள்ளை பொறுப்பாங்களே, இந்த திரு திருமணத்தில் உங்களுக்கு சம்மதம் தானே? பரிசம் போடலாம்ல? சில்லறை காசு வருவாங்க. ஆணை முகத்தனை இந்தின் இளம்பெரி போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வெகு விமரிசையாக சீருடனும் சிறப்புடனும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த திருமண விழாவிற்கு மணமக்களை வாழ்த்த வருகை தந்திருக்கக்கூடிய ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் மணமக்கள் இரு வீட்டார் சார்பாக உங்கள் பாத மலர்களில் என் பாச மலர்களை தூவி முதற்கண் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். கலைவாணியே துணை, கரிசில் புலி ஸ்ரீ விநாயகப் பெருமான் துணை, ஸ்ரீ முனீஸ்வரன் துணை. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அறிவோம் நன்றாக அன்னை தமிழில். குரு வாழ்க, குருவே துணை. சம்போ மகாதேவா சுவாமி சதாசிவா சடாச்சரா கங்காதரா சச்சிதானந்தா அடியர் பாலன் நாவினில் சரஸ்வதி அருள் புரிவாயாக. பாரத நாட்டினிலே பைந்தமிழர் ஏட்டினிலே முக்கண்ணன் பார்வையிலே முனீஸ்வரன் அருளாலே சரவண பவனே சண்முக குகனே சங்கரன் மகனே சதிராடும் கரிசல் புலி சங்கீதமே பொங்கும் சர்க்குரு நாதனாம் சன்மார்க்க வேதனாம் கரிசல் புலி போனா ராமகிருஷ்ண தேவர் மற்றும் சானா ராமசாமி தேவர் ஆகியோர் என்னை உருவாக்கி எந்தனுக்கு குருவாகி ஏற்றி வைத்தார் சபைதனிலே. அவர்கள் எழுதி வைத்த வாழ்த்துறையை இச்சபையோர்கள் முன்னிலையில் பொறுமையோடு கரிசல் புலி பொன் முத்துப்பாண்டியன் பெருமையோடு வாழ்த்துகிறேன். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் அன்புடையீர் பிரபவ விபவ சுக்ல பிரமோதூத பிரசோற்பத்தி ஆங்கிர சஷ்டி முக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதானிய பிரம்மாதி விக்ரம விசு சித்திரபானு சுபானு தாரண பார்த்திப விய சர்வசித்து சர்வதாரி விரோதி விக்குருதி கர நந்தன விஜய ஜெய மன்மத துன்முகி ஹேவிளம்பி விளம்பி விகாரி சார்வரி பிலவ சுபகிருது சோபகிருது குரோதி விசுவாசுவ பரபாவ பிலவங்க கீழக சௌமிய சாதாரண விரோதி குரு பரிதாபி பிரமாதிச ஆனந்த ராட்சச நல பிங்கள காலயுதி சித்தாதி ரௌத்தரி துன்மதி துந்துபி ருத்ரோத்காரி ரக்தாட்சி குரோதன அட்சய என்று ஆன்றோர்களால் வகுக்கப்பட்ட அருந்தமிழ் வருடங்கள் அறுபதிலும் இன்று நல்லாட்சி புரிந்து வரும் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் பதினான்காம் தேதி முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை தசமி திதியும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்குள் மகர லக்கணத்தில் இறைவனின் திருவருளால் இனிதே நடைபெறும் இந்த திருமண விழாவில் சேதுபதிகள் ஆண்ட நாடாம், சிங்கத் தமிழர்கள் வாழும் பூமியாம், தென்னகத்து மன்னவராய் திகழ்ந்திட்ட காவியம், தேவர் எனும் அழகிய பெயர் கொண்ட ஓவியம், சேது நாடு கண்டெடுத்த சீதனம், முக்குளத்து சிங்கம், முடிசூடா மன்னர், மறவர்குல மானம் காத்த மாமனிதர், ஆன்மீகவாதி, அரசியல் ஞானி, தத்துவ மேதை, தனிப்பெரும் தியாகி, தன்னிகரில்லா தலைவரும் நமக்கெல்லாம் இதய தெய்வமாய் இருக்கக்கூடிய பசும்பொன் ஊனா முத்துராமலிங்க தேவர் உதித்த appanadu மேலமாகாணம் அண்டமிண்டு செய்ய அடங்கலும் போற்ற பண்டு தொண்டுறுதி தொண்டரென கொண்ட ரவிகுல கொண்டையங்கோட்டையருக்கு ஆறு கொத்தும் பதினெட்டு கிளையும் கொண்ட மறவர் மகாஜனத்தைச் சேர்ந்த மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய பனிரெண்டு ராசிகளுக்கும் அதிபதியாகிய ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் கரிசல்புலி கிராமத்தில் சீரோடும் சிறப்போடும் பேரோடும் பெருமையோடும் பொருளோடும் புகழோடும் நலமோடும் வளமோடும் மரியாதையோடும் நீடூழி வாழ்ந்து வரும் மன்னவராம் ஆர் எம் சுப்பிரமணியன் தேவர், வாசுகி அம்மாள் இவர்களுடைய அருந்தவ புதல்வி, முத்தமிழின் முதல் செல்வி, அகிலாண்ட கோடியாம் பிரம்மாண்ட நாயகியாம் மங்கையர் கன்னியாம் அருட்பிரகா சுடர்வடிவாம், காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சிக்கு ஒப்பான திருவடிவாம், துரத்தி வந்த புலியை முரத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி வெற்றில் பிறந்த மங்கையர்க்கரசி, மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றுத முத்துடை தாமனரை தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்தென்னை கைத்தளம் பற்ற கணாக்கண்டேன் தோழி என காத்து நிற்கும் திருவளர் செல்வி ஆர் எம் எஸ் முத்தமிழ் வாணிக்கு இந்த மாபெரும் சபைதனிலே மாண்புமிகு பெரியோர்கள் முன்னிலையில் விவாகம் செய்ய அசுவினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய இருபத்தேழு நட்சத்திரங்களின் நாயகனாக இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் கோவிலாங்குளம் கிராமத்தில் சீரோடும் சிறப்போடும் பேரோடும் பெருமையோடும் பொருளோடும் புகழோடும் நலமோடும் வளமோடும் மரியாதையோடும் நீடூழி வாழ்ந்து வரும் மன்னவராம் மூனா போஸ்தேவர், அண்ணா திராவிட செல்வி அம்மாள் இவர்கள் இருவரும் இணைந்து கங்கை, யமுனை, காவிரி, வைகை, கோதாவரி, கிருஷ்ணா, பிரம்மபுத்திரா, அமராவதி என்று சொல்லப்படுகின்ற பல புண்ணிய நதிகளில் நீராடி பழனிமலை, திருச்செந்தூர், காசி, ராமேஸ்வரம், சுவாமிமலை படியேறி பாண்டிய நாட்டு திருத்தலங்கள் படி பதினாலிலும் மாதம் தவமிருந்து பெற்றெடுத்த புத்திர சிகாமணி, சோரம் போகாத வீர நெஞ்சமும் சொந்தங்களுக்கு இறங்கும் ஈர நெஞ்சமும் கொண்டு பசும்பொன் வழியில் பண்பாடு காத்து அகன்ற மார் நிமிர்த்தி அடலேறுபோல் நின்று இந்த ஜெகமே எதிர்த்தாலும் தன்மானத்தின் நகம் கூட உடையாமல் காத்து துள்ளும் வேலாக, தொடுத்த வில்லாக, வெல்லும் வாளாக, வெற்றி தோளாக, அள்ளும் சிரிப்போடு அமைதி பொலிவோடு உள்ளமெல்லாம் உவகையோடு கள்ளமில்லா நெஞ்சத்தோடு கனிவோடு பணிவோடு சத்தியத்தின் நித்தியத்தை காத்திருக்கும் மணவாளன் போவண்ண பாரதி முனீஸ்வரன். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்றும் முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்திச்சரவண முத்திக்குரு வித்துக்குருபர என்றும் போற்றப்படுகின்ற தமிழ் கடவுளாம் முருகப்பெருமானின் அருளை பெற்று ஏறுமையில் ஏறி கோவிலாங்குளம் கிராமம் சென்று அனைத்து தெய்வங்களையும் வணங்கி திருச்சி மாநகர் வந்து நன்றுடையானை தீயதில்லானை நரைவில் ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை தேடிச் சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூரை என்னுள்ளம் குளிர்மே என்று தேவாரம் அருளிய திருஞான சம்பந்தரால் போற்றி புகழப்பெற்ற மலைக்கோட்டை அருள்மிகு ஸ்ரீ தாயுமான சுவாமிகளையும் மாணிக்க விநாயகரையும் வணங்கி காவிரி கரை வெளியே சாரட் வண்டியில் பவனி வந்து கீழரன் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய என்எஸ்பி திருமண மண்டபத்தை அடைந்து மணக்கோலம் பூண்டு மணமேடைக்கு வந்து மணமகளுக்கு சூட்டுகின்ற மாலையும் நமது சங்ககால சட்டத்தின்படி போடப்படுகின்ற வெள்ளி ரூபாய் ஒன்றும் ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் பொற்காசுல போடப்பட்ட பரிசம் பத்து பொன். சுபம், வாழ்த்துக்கள்.